وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وآله وصحبه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த லட்சியத்தில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். உங்களுக்கு மத்தியில் நேற்றைய தினம் பேசிய தலைப்பினுடைய தொடர் செய்திகளை இன்றைய தினத்தில் நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நேற்றைய தினம் இரண்டு கூலிகளை பெறக்கூடிய சாரார்கள் என்ற தலைப்பில் மறுமை நாளில் யாரெல்லாம் அல்லாஹ்விடத்தில் இரட்டிப்பு மடங்கு நன்மைகளை பெறுவார்கள் என்பதை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லித்தந்த சில செய்திகளை நாம் அறிந்து கொண்டோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், சலாசத்துன் ஃபலஹு அஜ்ரான், ஒரு மூன்று சாரார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்குமே இரண்டு கூலிகள் வழங்கப்படும் மறுமையில். முதல் நபராக நபி அவர்கள் சொல்கிறார்கள், வேதம் கொடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த நபராக அவர் இருப்பார். முதல் சாரார் யார் என்றால் தௌராத் வழங்கப்பட்ட சமூகமாக இருக்கலாம், அல்லது இஞ்சில் வழங்கப்பட்ட சமூகமாக யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களில் ஒருவராக அவர் இருப்பார். ரசூலுல்லா வந்த பிறகு ரசூலுல்லாவையும் ரசூலுல்லாவுடைய வேதமான குரானையும் அவர் ஏற்றிருப்பாரே ஆனால் அவர் நாளை மறுமையில் இரட்டிப்பு மடங்கு நன்மையை பெறக்கூடியவராக இருப்பார். தௌராத்தையும் அல்லாஹ் தான் கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாமை அனுப்பி தௌராத்தை வழங்கியவனும் அல்லாஹ் தான், ஈசா அலைஹிஸ்ஸலாமை அனுப்பி இஞ்சிலை வழங்கியவனும் அல்லாஹ் தான். ஆனால் புதிய இறை தூதர் வந்துவிட்டால் பழைய இறை தூதர் நம்பப்பட வேண்டிய இடத்தில் இருப்பாரே தவிர கடைபிடிக்கப்பட வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டார். இது இறைவன் வழங்கிய கோட்பாடுகளில் ஒன்று. அவர் ரசூலுல்லாஹ் வந்துவிட்டால் மற்ற வேதங்கள் நம்புவதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதை கடைபிடிப்பதை விட்டுவிட்டு புதிய இறை தூதரையும் புது வேதத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என்பது குர்ஆன் நமக்கு சொல்லித்தரக்கூடிய அடிப்படை சட்டத்திட்டம். அந்த அடிப்படையில் யூதர்களாக இருந்தவர்கள், கிறிஸ்தவர்களாக இருந்தவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த ஏகத்துவத்தை நோக்கிய ஒரு அழைப்பை விடுத்தார்கள். ஒரு சில மக்கள் இஸ்லாத்தை ஏற்கவும் செய்தார்கள். கிறிஸ்துவ மக்களில் யூத மத அறிஞராக இருந்து பிறகு கிறிஸ்துவத்தையும் ஏற்று கிறிஸ்துவத்தினுடைய மத அறிஞராக வாழ்ந்தவர் தான் அப்துல்லா இப்னு சலாம் ரதியல்லாஹு அவர்கள். அவர் ஆரம்பத்தில் தலை சிறந்த மார்க்கறிவை பெற்றிருந்த காரணத்தினால் ரசூலுல்லாவை சந்தித்து காஃபிராக இருக்கும்போது சில கேள்விகளை அவர் கேட்கிறார்.
என்ன கேட்கிறார் என்றால், நான் ஒரு மூன்று கேள்வி உங்களிடத்தில் கேட்பேன், இறை தூதர்களை தவிர வேறு யாருக்கும் அதற்கு பதில் தெரியாது. அப்ப உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு ஒரு கேள்வி அடுத்து வரும். இது வேதம் கற்ற மார்க்க அறிஞர்கள், அந்த யூத மத மார்க்க அறிஞர்களுக்கு தெரியும், கிறிஸ்துவ மத மார்க்க அறிஞர்களுக்கு தெரியும். இப்ப நீங்க வேதத்தை படிக்கல, ஆனா தூதர்னா நீங்க அதை தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் சில கேள்விகளை கேட்கிறார்கள். ரசூலுல்லாவும் அதற்கு பதிலை அளித்தவுடன் கலிமாவை மொழிந்து இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அப்ப யார் ஒருவர் பழைய மத வேதங்கள், பழைய அல்லாஹுடைய ரப்புல் ஆலமீன் வழங்கிய பல இறை தூதர்களுக்கு வழங்கப்பட்ட வேதத்தை நம்பிய நிலையில் புதிய இறை தூதரையும் புதிய இறை வேதத்தையும் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் நாளை மறுமையில் கூலியில் இரட்டிப்பு மடங்கு பெறக்கூடியவர்கள் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இரண்டாவது சாராராக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், உலகத்தில் அல்லாஹ் சிலரை அடியார்களுக்கு, மனிதர்களுக்கு அடிமைகளாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இந்த ஒரு சிஸ்டமேட்டிக் இஸ்லாத்துல உண்டு. ஆனால் இஸ்லாம் அதற்கு பெரும் ஆதரவையோ ஆறுதலையோ தருவது கிடையாது. இந்த கைதிகள் என்ற காரியத்தை இஸ்லாம் ஏன் அனுமதி கொடுக்கிறது என்றால், போர்க்களத்திலிருந்து பெறப்பட்ட கைதிகளுக்கு ஜெயில் அமைக்கணும், அவர்களுக்கு மக்களுடைய குடிமக்களுடைய வரிப்பணத்திலிருந்து உணவளிக்கப்படணும். இஸ்லாம் அந்த சட்டத்தை நிராகரிக்குது. குடிமக்களுக்கு கொடுக்க வேண்டிய வரிப்பணங்கள் அனைத்துமே ஏழைகளுக்கு போய் சேர வேண்டியது, கைதிகளுக்கு கொடுக்கிறது என்ன கிடையாது, முறை கிடையாது. ஜெயிலுங்கிற சிஸ்டத்தை இஸ்லாம் மறுக்குது. ஜெயில் என்ற ஒன்று அமைப்பை கொண்டு வரணும், அதுல குற்றம் செய்தவர்கள் உள்ளே நுழைவிக்கப்பட வேண்டும் என்ற சிஸ்டத்தை மறுத்து, யாரெல்லாம் குற்றவாளிகளாக கைதிகளாக பிடிக்கப்படுகிறார்களோ அவர்கள் மற்ற மனிதர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுவார்கள் அடிமைகளாக. அவர்களுக்கு ஊழியம் செய்வதுதான் அவர்களுடைய வேலை என்பதை மார்க்கம் காட்டுகிறது. அந்த அடிப்படையில் போரில் இருந்து கைப்பற்றப்பட்ட கைதிகளாக இருக்கலாம், மற்ற மற்ற சூழ்நிலைகளிலே பெறப்பட்ட அடிமைகளாக இருக்கலாம், இவர்கள் யார் தன்னுடைய எஜமானனுக்கு செய்ய வேண்டிய கடமையும் நிறைவேற்றி அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையும் ஒருவர் நிறைவேற்றுவாரே ஆனால் அவர்களும் 2 மடங்கு கூலியை பெறக்கூடியவர் தான். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் 3 அமல்களை சொல்லித்தராங்க. 3 அமல்கள் மேன்மைக்குரிய ஒரு அமல் நாங்க. ஒன்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்கிற அமல், இன்னொன்று தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள், மூன்றாவது எஜமானருக்கு தன்னுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அடிமை. இந்த 3 பேருமே கூலிகளில் பிரம்மாண்டம். அதனால்தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை சொல்கிறார்கள், நான் எனக்கு தாய் என்ற ஒருவர் இல்லாமல் இருந்திருந்தால், ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் இல்லாமல் இருந்திருந்தால் நான் அடிமையாகவே வாழ விரும்பி இருப்பேன், ஏன்னா அதுல கூலி நிறைய அப்படின்ற ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க என்பதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. எனவே இஸ்லாம் சொல்லுகிறது, ஒரு மனிதனுக்கு நாம் ஒருவேளை அடிமையாக ஆக வேண்டிய நிலைமை வந்தால் அதை இஸ்லாம் ஆர்வமூட்டல. அப்படி அடிமையாக ஒருவர் இருப்பாரே ஆனால் அவர் அல்லாஹ்வுடைய கடமைகளையும் நிறைவேற்றி அந்த எஜமானருடைய கடமையை அவர் நிறைவேற்றுவாரே ஆனால் அவர் மறுமையில் 2 மடங்கு கூலியை பெற்றவராக ஆகிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்ததாக ரசூலுல்லாஹ் மூன்றாவது சாராரை சொல்லித் தருகிறார்கள். யார் ஒருவர் ஒரு அடிமை பெண்ணை வளர்க்கிறார் அல்லது ஒரு அனாதை பெண்ணை வளர்க்கிறார், ரெண்டு பேர்ல யாரை வளர்த்தாலும் சரிதான். ஒரு அடிமை பெண்ணை அரவணைத்து ஆதரவு கொடுத்து அல்லது ஒரு அனாதை பெண்ணுக்கு அரவணைப்பை கொடுத்து ஆதரவை கொடுத்து மார்க்கத்தை போதித்து ஒழுக்கத்தை போதித்து பிறகு அந்த பெண்ணையே அந்த எஜமானர் திருமணம் முடிப்பாரே ஆனால் அவரும் மறுமை நாளில் 2 மடங்கு கூலிகளை பெறக்கூடிய இடத்தில் இருப்பார் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். இந்த மூன்று சாராருமே இன்னைக்கு நம்ம இலகுவா செய்யக்கூடிய ஒரு வழிமுறை கிடையாது. ஆனால் ரசூலுல்லாஹ் இதை ஒரு அமலாக சொல்லி தந்தார்கள். யார் பழைய வேதங்களையும் கடைபிடித்து புதிய வேதத்தையும் கடைபிடிக்கிறாரோ அவர் 2 கூலிக்குரியவர். யார் அடிமையாக இருந்து தன் எஜமானனுக்கும் அல்லாவுக்கும் செய்ய வேண்டிய பணிவிடைகளை நிறைவேற்றுகிறாரோ அவர் 2 கூலிக்குரியவர். யார் அனாதை பெண்களையோ அல்லது அடிமை பெண்களையோ வளர்த்து பராமரித்து மார்க்கத்தை போதித்து ஒழுக்கத்தை போதித்து அவர்களையே இவர் திருமணம் முடித்து விடுதலை செய்து மகராக ஆக்கி கல்யாண பந்த தன்னுடைய பந்தத்திற்குள் இணைக்கிறாரோ அவரும் 2 கூலிக்குரியவர் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லித்தரப்பட்ட ஏராளமான நபிமொழிகளிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ரசூலுல்லாஹ் சொன்ன இன்னொரு தனி ஒரு செய்தி, 2 கூலியை பெறக்கூடியவர்கள் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். இதா ஹக்கமல் ஹாக்கிம், ஒரு நீதிபதி தீர்ப்பளிக்கிறார். இந்த நீதிபதிங்கிறது வந்து என்னன்னா, இஸ்லாம் ஒரே நீதிபதியை தான் காட்டி தருது. ஆனால் 2 விதமான காரியங்களுக்கு நீதிபதிகள் இருக்கிறார்கள். உலக ரீதியாக ஏற்பட்ட பஞ்சாயத்துகள், பிரச்சனைகள், கணவன் மனைவியினுடைய காரியங்கள், இதில் தீர்ப்பளிக்கக்கூடியவர்களும் நீதிபதிகள் தான். இன்னொன்று, மார்க்க ரீதியான சட்டத்திட்டங்களை அறிந்து அதை மக்கள் மத்தியில் எடுத்துரைக்கக்கூடியவர்களும் இஸ்லாத்தின் பார்வையில் ஒரு நீதிபதி தான். ஃபத்வாக்கள் கொடுக்கக்கூடியவர்கள். ஒரு காரியம் என்னது, உலகத்தில் உள்ள பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கிறவங்க. அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, சொத்து தகராறு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, குடுக்கல் வாங்கல பிரச்சனை, கடன் பிரச்சனை, இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு சமுதாயத்தில் தீர்ப்பளிப்பார்கள். அவர்களும் இஸ்லாத்தின் பார்வை நீதிபதிகள். இன்னொருவர் யார் என்றால் மார்க்க சட்டத்திட்டத்தை சொல்லுவாங்க. இப்படித்தான் குர்ஆன்ல விளங்க முடியுது, இப்படித்தான் ஹதீஸ்ல இருக்கிறது என்று குர்ஆன் ஹதீஸை கற்று அதிலிருந்து மார்க்க சட்டத்தை சொல்லித் தரக்கூடியவர்களும் இஸ்லாத்தில் தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிபதிகள் தான். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு நீதிபதி தீர்ப்பளிக்கிறார், ஆய்வு செய்து அல்லாஹ்வுக்கு பயந்து எடுக்கக்கூடிய தீர்ப்பு, சும்மா அசாப, பிறகு அது நல்ல தீர்ப்பாக அமையுமே ஆனால், சரியான தீர்ப்பாக அமையுமே ஆனால், ஃபலஹு அஜ்ரான், அவருக்கு 2 கூலி இருக்கு. நாங்க ரசூலுல்லாஹ் நல்ல தீர்ப்பை அளிக்கக்கூடிய, சரியான தீர்ப்பை அளிக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு 2 கூலி இருக்கிறது. ஒருவேளை அவர் தீர்ப்பிலே தவறை கோட்டை விட்டு விட்டாரே ஆனால், நீதியை தவற விட்டு விட்டாரே ஆனால், அவர் நியாயமாக தான் நடக்கிறார், அவர் நேர்மையாகத்தான் இருக்கிறார், ஆனால் கொடுத்த தீர்ப்பு நேர்மையானது இல்லை. ஏன்னா அவர் மனித அறிவோடு அல்லாஹ்வுக்கு பயந்து அவருக்கு என்ன புரியுதோ அதை தீர்ப்பாக வழங்குகிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபலஹு அஜ்ருன், அவருக்கு ஒரு கூலி இருக்குது, கண்டிப்பா இருக்கு. 2 சாராருமே கூலி பெறக்கூடியவர்கள். அல்லாஹ்வுக்கு பயந்து ஆய்வு செய்து ஒரு முடிவை ஒருவர் எடுக்கிறார், தீர்ப்பளிக்கிறார்.
அது மனிதர்களுக்கு வழங்கப்படுகிற தீர்ப்பாக இருக்கலாம், மார்க்க சட்டங்களை கொடுக்கக்கூடிய மார்க்க தீர்ப்பாக இருக்கலாம். ஏதோ ஒரு தீர்ப்பை ஆய்வு செய்து அல்லாஹ்வுக்கு பயந்து எடுக்கக்கூடிய ஒரு முடிவு சரியாக அமைந்து விடுமே ஆனால் அவருக்கு 2 கூலி வழங்கப்படும். ஒருவேளை அது தவறாக அமைந்து விடுமேயானால் அவனால் அவர் அல்லாஹ்வுக்கு பயந்திருக்கணும், நியாயமான முறையில் அவர் ஆய்வு செய்திருக்கணும். அப்படி செய்து ஒரு தீர்ப்பை அவர் கொடுத்த அந்த தீர்ப்பு தவறாகுமே ஆனால் அவருக்கு ஒரு கூலி நன்மை இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். நபியுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை கூட பார்க்கலாம். இரண்டு நபர்கள் ரசூலாட்ட ஒரு வழக்கு கொண்டு வராங்க. ஏதோ ஒரு பொருளை சுட்டி காட்டி இது எனக்குரியதுங்கிறார் ஒருத்தர், இல்ல இல்ல அது எனக்கு தான் உரியதுங்கிறார் இன்னொருத்தர். ரசூலா ரெண்டு பேருடைய வாதத்தை கேட்கிறாங்க. வகிங்க வழி நடத்தல, இங்க என்ன வழி நடத்திருந்தா அங்க தப்பு நடக்குமா? ஒருபோதும் நடக்காது. உள்ளங்கள்ல இருக்கக்கூடியவன் நல்லா அறிந்தவன். அப்ப அப்படிப்பட்ட இறைவன் சொல்லி கொடுத்துருவான், இவன் தான் குற்றவாளி, இவன் பொருளை கொடுக்காத, அவன் கூட நல்லா சொல்லிடுவான். அல்லங்க சொல்லல. ரசூலுல்லாஹ் ரெண்டு பேருடைய வாதத்தை கேட்கிறாங்க. நீ சொல்லு, இந்த பொருள் ஓங்குள்ளதுங்கிறதுக்கு என்ன சான்று? நீ சொல்லுப்பா, இப்ப உன்னுடைய பொருள் என்பதற்கு என்ன சான்று? ரசூலுல்லாஹ் ரெண்டு பேருடைய வாதத்தையும் பார்க்கிறாங்க, பிரதிவாதத்தை பார்க்கிறாங்க. யாரை ரசூலுல்லாவுக்கு அந்த வாதத்துல ஓரளவுக்கு நேர்மை இருப்பதாக நபி பார்க்கிறாங்க, அவங்கள்ட்ட கொண்டு போய் பொருளை கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் மனிதன் தான். நான் யார்? இன்னமா அன பஷர் மிஸ்லுக்கும், நானும் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான். இந்த தீர்ப்பு கொடுத்தன எதை வச்சு கொடுத்தேன்? இதுதான் நீதினு கொடுத்தனா? கிடையாது. இவன் தான் நல்லவன் அப்படின்னு நான் கொடுத்தேன், இவன் மட்டும் தான் சரியாக சொல்கிறான், இவன் தவறு செய்கிறான் என்று நான் கொடுத்தனா? கிடையாது. எப்படி நான் தீர்ப்பு கொடுத்தேன்னா, உங்களில் யார் வார்த்தை சாதுரியம் கொண்டவர்களோ, வாதம் சரியான முறையில் செய்தவர்களாக நான் அறிந்து வைத்திருக்கிறேனோ அதை வச்சு தீர்ப்பு கொடுத்தேன். ஒருவேளை இந்த தீர்ப்பு தப்பாவும் ஆகலாம், சரியாக ஆகலாம். சரியாயிட்டா பிரச்சனை இல்லை, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. தப்பா ஆயிடுச்சுன்னு வைங்க, மறுமையில நான் குற்றவாளி கிடையாதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். பதிவு வைக்கிறாங்க, இந்த மறுமையில யாரும் குற்றவாளி இல்ல, நான் குற்றவாளி கிடையாது. ஏன்? நான் யார்கிட்டயும் லஞ்சத்தை வாங்கி செஞ்சேனா, அல்லது குற்றம் இங்க நடந்துச்சுன்னு தெரிஞ்சதை மறைச்சனா? கிடையாது. எனக்கு இங்க என்ன குற்றம் நடந்துச்சுன்னே தெரியாது. நான் வாதத்தை பார்த்தேன், அந்த வாதத்தில் இது நேர்மையாக இருப்பதை உணர்ந்தேன், நான் இந்த பொருளை அவருக்குரியதாக ஆக்கிவிட்டேன். ஒருவேளை பொருளை பெற்றவர் அநீதி இழைப்பாரே ஆனால் அவர் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளட்டும். நான் கொடுத்தது என்னது? நரகத்தினுடைய நெருப்பு கங்கில் ஒரு கங்கை தான் அவருக்கு கொடுத்திருக்கிறேன், வேற எதுவுமே கொடுக்கல. உலக பொருளாதாரத்தை உலக செல்வத்தையே கொடுக்கல, நரக கங்கை தான் கொடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி அந்த செய்தியில நமக்கு உணர்த்துகிறார்கள். ஒரு நீதிபதி அல்லாஹ்வுக்கு பயந்து ஆய்வு செய்து ஒரு தீர்ப்பை அளித்தாலே போதுமானது. அது நியாயமான தீர்ப்பாக இருக்குமே ஆனால் 2 கூலி, நியாயமற்றதாக இருக்குமே ஆனால் இவர் அதை அறிந்து கொள்ள மாட்டார். நியாயம் எது அநீதி எது என்பதை இவர் அறிந்து கொள்ள மாட்டார். அதை அறிந்து கொள்ளக்கூடிய இடத்துல அல்லாஹ் இருக்கிறான். ஆனால் இவர் ஒற்றை கூலியை பெறுகிறார் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லித்தரக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. இது அல்லாத ரெட்டிப்பு மடங்கு நன்மைகளை பெறக்கூடிய, இன்னும் அதிகமான கூலிகளை பெறக்கூடிய சாரார்களை குறித்த செய்திகளை நாளைய தினத்தில் நாம் தெரிந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.